காணுங்க.
Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நண்டு ரசம் அது வந்து வைக்க போகிறோம்.
அப்படியே வச்சு தர போறீங்க. எஸ்மா காலைல காலை பிக்கணும் ஜில்லுன்னு இருக்கு.
அது நான் வைக்கல, என்னோடய பொண்ணு தான் அதை வைக்க போகிறா.
அன்னைக்கு எவ்வளோ வேலையை பார்த்துருந்தான்.
அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
கழுவி
நண்டு ரசம், அது இடித்த நண்டு ரசமாம் எப்படின்னு பாருங்கள்.
யாரு அது என்னமோ அவன் அப்படியே தின்னுட்டே இருக்கான்.
முதல்ல நண்டு ஒரு 3 நண்டு தான்.
என்ன இது சிகப்பு இருக்கிறது இருக்கு.
அந்த நண்டை சுத்தம் பண்ணியாச்சு. உள்ளேருந்து அதை உடச்சி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
இருக்குங்கம்மா. இது எடுத்துடணுமா? பாப்பா அம்மாட்ட கேளு, அன்னைக்கு புலம்பிட்டு
இப்போ அதை வந்து
இது கொழுப்புன்னு நினைக்கிறேன்டி.
ஆரம்பிச்சிட்டான்.
கொஞ்சம் இந்த இடிக்கல்ல நல்லா இடிக்க போகுது.
ஆமாங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடுங்க.
பார்க்கலாம் எப்படி இடிக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஆமா, இவன் ஆரம்பிச்சிருவான்.
அந்த பாருங்கள், இடிக்கல்ல போட்டாச்சு எல்லாம் பிச்சு. இப்போ இந்த நண்டு ரசம் வந்து என் பொண்ணு தான் வைக்கிது. இது செஞ்சு பார்த்துட்டு இந்த ரசம் நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி செய்யுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
மேலே
இடிக்குது. இதை இடிச்சிட்டு ரசம் வச்சா ரொம்ப நல்லது, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வைக்கிறாங்க. பாருங்கள், இடித்தாச்சு. ஆனால் எனக்கு என்னவோ இன்னும் கொஞ்சம் இடிக்கணும் போல் தோணுது. அது லைட்டாக எலும்பு மட்டும் நொறுங்குனதும் அந்த ஓடு நொறுங்குனதும் எடுத்துருச்சு, அவ்வளோதான்.
என் பொண்ணு வைக்கிறான்னு சொல்லித்தர்றேன்.
இல்லைன்னா அது கரைஞ்சிருமா அந்த சதையெல்லாம். இடித்தாச்சு, எல்லாத்தையும் போட்டு இடித்து எடுத்துட்டு இப்போ எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சாப்பாடு சாப்பிட்டே சொல்கிறேன். போன்
நான் நண்டு சாப்பிட மாட்டேன், எனக்கு நான் செஞ்சதும் இல்லைப்பா.
5, அப்புறம் இன்னும் ஒரு 5 வெள்ளி
செய்வேன், பட் ஆனால் இந்த ரசமெல்லாம் நான் வச்சதில்லை.
நம்ம என்ன என்னைக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்ருக்கோம்?
அதனால் என் பொண்ணே நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வைக்கிது.
சும்மா வந்து அங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன் கண்டவன் தொண்டவனுக்குலாம் கிடையாது. நல்லா கறி போட்டாக்கி,
குளோரி குளோரி
ரொம்பவே இதெல்லாம் ஒடிச்சுக்கணுமா,
நல்லா கறி போட்டாக்கி வைக்க
குளோரி இங்கே வந்தே வாங்கிட்டு
எல்லாத்தையும் எடுத்துட்டு இடித்தாச்சு. எல்லா நண்டையும் இடித்து எடுத்தாச்சு.
நான் போகிற சேல் போடணுமாடி, பர்த்டேக்குள்ளே சேல் போடணும்.
இப்போ
போடுவோம் போடுவோம்.
இது ரொம்ப சளிக்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சளி பிடிச்சிருந்தா இந்த ரசம் வச்சு குடித்தா சளிலாம் ரொம்ப இதாயிரும், தொண்டை கட்டியிருந்தால் அது சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில. இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் நான் சொல்கிறேன் எப்படி நல்லா இருக்கா என்னன்னு.
ஏன் போகல? ஏன்
நான் நண்டு சாப்பிட மாட்டேன், பார்த்துக்கலாம்.
சும்மா இருக்கே, சேல் போட்டியா?
நான் அந்த சீ ஃபுட்டே அதிகமாக அவ்வளோவா சாப்பிட்றதில்ல. எப்போவாவது ஃபிஷ் ஃப்ரைனாக்கா 1 2 சாப்பிடுவேன். இப்போ இடித்தாச்சு. இடித்த நண்டுக்கு மசாலா பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பெப்பர். இது கொஞ்சம் ஜீரகமும் சோம்பும் போடணுமா. இது சோம்பு போட மறந்துடுச்சு. சின்ன வெங்காயத்தை நான் தான் இடித்து கொடுத்தேன். இடித்து போட்டுரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பூண்டும் இடித்து போட்டாச்சு.
கருவேப்பிலை போட்டாச்சு. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
என்ன போதும்.
வதக்கிட்டு இதில் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சளிக்கு நல்லது, இந்த மாதிரி வைங்க அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு நான் கொடுத்தா விட்டு கொஞ்சம் போயிட்டு போயிட்டாங்கடி.
சில கிராமத்தில் நல்லா இடிச்சிட்டு போட்டு வடிகட்டி குடிக்கிறாங்க, பார்த்துருக்கேன்.
ம்
இப்போ தக்காளி, ஒரு தக்காளி.
போதுங்கம்மா.
இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
போதுமா?
ஒரு சின்ன தக்காளி போட்டாச்சு, ஒரு பச்சை மிளகாய் போட்டாச்சு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூனு பூண்டு, ஒரு ஸ்பூனு இஞ்சி, அதையும் போட்டாச்சு.
என்ன இது கவர் கரண்டி போட்டு கரண்டியே தள்ளிடு. இரு இரு, எவ்வளோச்சும் போடுறேன்.
போட்டு அதையும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ மிளகாத்தூள்
நேரத்தே போட்டிருக்கலாம். மஞ்சத்தூள்,
பாருங்கள், மஞ்சத்தூள்,
அது என்ன
மிளகாத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் மிளகாத்தூளுன்னு நினைக்கிறேன், அதான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது மல்லித்தூளா? சீரகம்
நான் வச்சதில்லை, அதனால எனக்கு தெரியல, என் பொண்ணு வைக்கிது.
செய்யணும்னா
கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், மல்லித்தூள் பாருங்கள் போட்டாச்சு. போட்டுட்டு அந்த நண்டு இடித்த நண்டையும் அதில் போட்டு நல்லா
இந்த
கலந்துக்கலாம். அந்த மசாலா கூட கிண்டி பெரட்டிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி
வேணாம் உப்ப. இந்த கழுவு உரல கழுவு.
இப்போ இதை வந்து நல்லா பெரட்டிடுச்சு. இது தண்ணியெலாம் விடாது போல இருக்கே,
நான் 3 மாதத்துக்கு 2-3 குட்டியை தான் விட்டுருக்கேன். போதும் போதும்
சிக்கன் மட்டன் மாதிரி. கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா நிறைய நமக்கு உங்களுக்கு சூப்புங்கிறதுனால தண்ணி நிறையவே விட்டாச்சு.
போதும் போதும். ஜீரகத்தூள் கொஞ்சம் போடு.
விட்டு இதில் நம்ம அந்த கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
வேணாமா? ம்
இப்போ வந்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு,
போதும். உள்ளே வந்துருமே மூடியா போதும்.
தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் முதல்லே போட்டாங்க. அந்த தட்டில் வச்சுருந்துச்சுல்ல, அதை எல்லாமே போட்டுருச்சு. நான் தான் சொல்லாமல் விட்டுட்டேன். அது எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை குடிச்சு பார்த்ததுக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் போடுது. போட்டு நல்லா நீங்கள் குக்கர்லாம் வேக வைக்க வேண்டாம், விசில்லாம் போட வேண்டாம். சும்மா கொதித்து வெந்தாலே வெந்துடுது சீக்கிரமாகவே. இப்போ எடுத்தாச்சு. எடுத்து சூப்பை பவுலில் ஊற்றி குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். ஆப்பம் செஞ்சுருக்கோம், அந்த ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிட்டுக்க சொல்லி கொடுக்க போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நண்டு ரசம்.